கோவையில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ செய்தியாளர்களை சந்தித்தார். அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
மிகுந்த மகிழ்ச்சி. எனக்கு நல்ல நண்பர். இதே விமான நிலையத்திற்கு அன்றைய தலைமை அமைச்சர் அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள் வந்தபோது பெரும் கூட்டம் அவரை பார்த்து பேச விரும்பியது. ஆனால் அவர்கள் தடுக்கப்பட்டிருந்தார்கள். லாபியிலே இருந்த அடல்ஜி அவர்களிடம் அன்பு சகோதரர் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் சொன்னதை நானும் வலியுறுத்தினேன். கோவை மக்கள் உங்களை பார்க்க விரும்புகிறார்கள், பத்திரிகையாளர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் சில கேள்விகள் கேட்க விரும்புகிறார்கள் என்று சொன்னவுடன் தாராளமாக நான் அவர்களை சந்திக்கிறேன் என்று வந்து சந்தித்தார். தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டில் அப்பொழுது நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலின் போது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடும் பாரதிய ஜனதா கட்சியோடும் மறுமலர்ச்சி திமுக தோழமை கொண்டிருந்த அந்த காலத்தில் இங்கே பெரும் குண்டுவெடிப்பு நடைபெற்று எண்ணற்றவர்கள் மடிந்து பலர் படுகாயமுற்று மருத்துவமனைகளிலே இருந்து கோவை மாநகரமே ஸ்தம்பித்து அச்சத்திலே அதிர்ந்து போயிருந்த நேரத்தில் எவரும் பிரச்சாரத்துக்கு வராமல் வெறிச்சோடி கிடந்த கோவை வீதிகளில் நான் விருதுநகரிலிருந்து புறப்பட்டு வந்து என்னோடு பிரச்சார வேன்கள் ரெண்டு மற்றும் தொண்டர் படையினரோடு வந்து நேரடியாக களத்துக்கு வந்து முதல் பொதுக்கூட்டத்திலே ஆயிரக்கணக்கான மக்கள் மத்தியிலே பேசுகிற போது அதற்கு பின்னர் தான் அவர் வேக வேகமாக வந்து நான் பேசி முடித்த பிறகு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் பங்கேற்றார்கள். மூன்று நாட்கள் இந்த கோவை நாடா இந்த நாடாளுமன்ற தொகுதியிலே திருப்பூர் உள்ளிட்ட பகுதிகளில் நான் மூன்று நாட்கள் திறந்த வேனிலேயே பிரச்சாரம் செய்தேன். கோட்டைமேட்டுக்கு போகிற போது போலீசார் டிஐஜியும் எஸ்பியும் நீங்கள் போகக்கூடாது, பதட்டமாக இருக்கிறது கோட்டைமேடு, ஆகவே கல்வீச்சு நடக்கும், கலவரம் நடக்கும், நீங்கள் அங்கே பேச போகக்கூடாது, மற்ற இடங்களுக்கு செல்லுங்கள் என்ற போது நானே பேச அஞ்சி கொண்டு போய்விட்டேன் என்று சொன்னால் பிரச்சாரத்தை எப்படி நடத்துவது? நான் திறந்த வேனிலேயே வருவேன், வருகிற கல்வீச்சு தாராளமாக வரட்டும், எனக்கு முன்வைத்த காலை பின்வைத்து பழக்கமில்லை என்று கோட்டை வாசலிலே பெருமளவு ஆயிரம் ஆயிரம் இஸ்லாமிய மக்களும் நிறைந்து நின்று எனக்கு மலர் மாலைகளும் கைத்தறி ஆடைகளும் அணிவித்த அந்த நேரத்திலும் வேட்பாளரை சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று நான் அங்கே பிரச்சாரம் செய்துவிட்டு மூன்று நாட்களும் தொடர்ந்து கோவை தொகுதியிலே பிரச்சாரம் செய்ததால் அன்றைக்கு bjp யினுடைய தலைவர்களாக இருந்த அவர்கள் அண்மையில் மறைந்த இல கணேசன் அவர்களும் அதை போலவே கட்சியினுடைய முன்னணி தலைவர்கள் அனைவருமே அன்று எனக்கு மிகுந்த நன்றியை தெரிவித்த அந்த நாள் நினைவுக்கு வருகிறது. நல்ல வாக்குகள் வித்தியாசத்திலே சி பி ராதாகிருஷ்ணன் வெற்றி பெற்றார். மும்பை ஆளுநராக சிறப்பாக பணியாற்றி அவர் அடுத்து நாகாலாந்துக்கு ஒருவேளை ஆளுநராக போகக்கூடும் என்று ரெண்டு நாட்களுக்கு முன்னால் ஏடுகள் ஆரூடமாக யூகம் தெரிவித்த போது அவர்கள் இந்திய நாட்டினுடைய துணை குடியரசுத் தலைவராக வைஸ் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா, அவர்தான் ராஜ்யசபாவுக்கும் சேர்மன், வைஸ் பிரசிடென்ட் தான் மாநிலங்களவைக்கும் அவைத்தலைவர். அந்த பொறுப்பினை நமது தாய் தாய் தமிழகத்தைச் சேர்ந்தவரும் வீரமும் விருந்தோம்பலும் நிறைந்த கொங்கு மண்டலத்தினுடைய ஒரு பிரதிநிதி போல இங்கே இருந்து அரசியல் நடத்திய அவர் குடியரசு துணைத் தலைவராக பொறுப்பேற்றிருப்பதற்கு பொறுப்பேற்க இருப்பதற்கு எங்கள் மகிழ்ச்சிகரமான வாழ்த்துக்களை மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் ராஜ்யசபையையும் அவைத்தலைவராக இருந்து சிறப்பாக நடத்துவதற்கு வாழ்த்து சொல்லுகிறேன். துணை குடியரசுத் தலைவர் ஒருவேளை அடுத்த கட்டத்தில் குடியரசுத் தலைவராக கூட ஆகக்கூடும். எனவே கட்சி எல்லைகளை கடந்து நம் தாய் தமிழகத்தினுடைய ஒரு தமிழர், நல்ல பண்பாளர், கட்சி எல்லைகளை கடந்து அனைவரையும் மதிக்கக்கூடிய cpr அவர்கள் துணை குடியரசுத் தலைவராக பொறுப்பேற்க இருப்பதை உணர்ந்து எங்கள் வாழ்த்துக்களை, பாராட்டுக்களை மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறேன்.